அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து ரொம்ப சின்ன விஷயந்தான், சரிங்களா? ரொம்ப பெருசாலாம் நான் எதுவும் சொல்ல போகிறதில்ல. ரொம்ப ரொம்ப சின்ன விஷயந்தான். ஆனால் அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து பல மடங்கு அதிகமாகும், சரிங்களா? பட் இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு யூனிட் படிக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், சரிங்களா? ஏதோ ஒரு யூனிட் படிக்கிறீங்கன்னா அந்த யூனிட்டை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப படிக்கணும். மினிமம் ஒரு 5 டைம் ஆகுது அந்த யூனிட்டை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப படிக்கணும். அண்ட் முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் திரும்ப திரும்ப படிக்கணும் அப்படின்னு சொல்கிறது ஒரே நாளில் நீங்கள் திரும்ப திரும்ப படிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஸோ இதை தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஸோ திரும்ப திரும்ப படிக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஆனால் ஒரே நாளில் நீங்கள் திரும்ப திரும்ப படிக்கணும்னு நான் சொல்லலை, சரிங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு யூனிட் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு யூனிட் படிக்கிறீங்க, சரிங்களா? ஓகே, இதை ஒரு டைம் படிச்சிங்கன்னா போதும். ஸோ திரும்பவும் இந்த யூனிட்டை என்ன பண்ணணும்னா, ஒரு 10 நாள் இல்லை ஒரு 15 நாள் இல்லைனா ஒரு வாரம் கழித்து திரும்பவும் இந்த யூனிட்டை வந்து நீங்கள் படிக்கணும். நாம் வந்து ஒரு 1 வீக் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு 1 வீக் அப்புறம் திரும்ப இந்த யூனிட்டை நீங்கள் படிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஒரு மாதத்துக்கு அப்புறம் இந்த யூனிட்டை நீங்கள் படிக்கணும். திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம், அப்படி இல்லைன்னா 6 மாதம், உங்களுக்கு கிடைக்கிற டைமை பொறுத்து 3 மாதம் இல்லைனா 6 மாதத்துக்கு அப்புறம் திரும்பவும் இதே யூனிட்டை நீங்கள் படிக்கணும், சரிங்களா? ஸோ இது வந்து சில பேருக்கு வந்து ஒரு முட்டாள்தனம் மாதிரி தெரியலாம். ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கிற லாஜிக் என்னன்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இதை எதுக்காக நான் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு யூனிட் படிக்கிறீங்க, ஒரு 1 hour எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த யூனிட்டை படிக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஒரு 1 hour time எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். இந்த 1 ஹவரும் நீங்கள் வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டாக படிப்பீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதாவது இந்த 1 hour நீங்கள் படிக்கிற இந்த 1 மணி நேரமும் உங்கள் மனசும் உங்கள் என்ன சொல்கிறது, உங்களுடைய மைண்ட் பிரெயின் வச்சுக்கலாமா, ஏதோ ஒன்று, அது வந்து முழுக்க முழுக்க படிக்கிறதுலேயே இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. எங்கெங்கேயோ போயிட்டு வரும், சரிங்களா? நம்ம மைண்டு வந்து படிக்கும்போதே எங்கெங்கேயோ போயிட்டு வரும். நீங்களே அதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க. புக்கை படிச்சுக்கிட்டு இருப்பீங்க, ஆனால் வேறு எதையும் யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க, ரைட்டுங்களா? அப்புறம் திரும்பி வந்து அது உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் திரும்பி வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு 1 hour படிச்சிங்கன்னா அதில் வந்து நீங்கள் ஃபுல் ஃபோக்கஸ்டாக படிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 30 நிமிஷம் கூட இருக்காது, ரைட்டுங்களா? ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 1 hour படிச்சிருக்கீங்க, இந்த யூனிட்டை முடிச்சிட்டிங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் இடையில இடையில நம்ம மனசு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வருது இல்லையா? அந்த மாதிரி சமயத்தில் நாம் படிக்கிற விஷயங்கள் எதுவுமே நம்ம மைண்டுக்குள்ளே போயிருக்காது, ரைட்டுங்களா? அப்போது நீங்கள் திரும்பி இதே யூனிட்டை ஒரு வாரத்துக்கு அப்புறம் எடுத்து திரும்பி படிச்சிங்கன்னா அப்போ என்ன நடக்கும்னா, நீங்கள் ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது பார்க்காத சில விஷயங்கள், அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது நீங்கள் பார்க்காத சில முக்கியமான தகவல்களை இந்த செகண்ட் டைம் படிக்கும்போது நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அது டெஃபினட்டாக நடக்கும். நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கலாம், சரிங்களா? நிறைய பேருக்கு வந்து இது ஃபீல் ஆகிருக்கும். இல்லைனா கூட இப்போ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது நீங்கள் பார்க்காத, அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது உங்கள் கண்ணில் மாட்டாத சில முக்கியமான தகவல்கள் வந்து நீங்கள் செகண்ட் டைம் படிக்கும்போது உங்கள் கண்ணில் மாட்டும். அப்போ உங்களுக்கே தோணும், நம்ம ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது இந்த பாயிண்டெல்லாம் பார்த்தா மாதிரியே தெரியலையே, எப்படி மிஸ் பண்ணோம், அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டாக இருக்கே, இதை பார்த்தா மாதிரியே தெரியலையே அப்படின்ட்டு உங்களுக்கு தோணும், சரிங்களா? சரி, ஓகே. இப்போது அடுத்தது நீங்கள் அதே யூனிட்டை ஒரு மாதத்துக்கு அப்புறம் திரும்பி படிக்கும்போது அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பெட்டராக புரியும், சரிங்களா? அதில் வந்து ஆல்ரெடி நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை மனப்பாடம் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு புரிஞ்சிருக்காது, அதனால் அதை மனப்பாடம் பண்ணி வச்சுருப்பீங்க. பட் திரும்ப படிக்கும்போது என்ன ஆகும்னா அது உங்களுக்கு புரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு டைம் படிக்கும்போதும் உங்களுடைய மனநிலை வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு நல்ல மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா படிக்கிறதெல்லாம் நல்லாவே உங்களுக்கு வந்து புரியும், ஈஸியாக படிச்சிருவீங்க. ஆனால் எப்போதுமே நமக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல மைண்ட் செட் இருக்காது, சரிங்களா? ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய மைண்ட் செட் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்போ நம்ம ஒரு மைண்ட் செட் சரியில்லாத போது நம்ம படித்தோம்னா நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு புரியாது, ரொம்ப ஒரு கடுப்போடையே படிச்சுக்கிட்டு இருப்போம். அதனாலேயே படிக்கிறது எதுவுமே நம்ம மைண்டுக்குள்ளே போகாது. அப்போ இந்த மாதிரி நம்ம திரும்ப திரும்ப படிக்கும்போது ஒரு சில நாட்களில் பார்த்தீங்கன்னா நம்ம மைண்டு வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும், நல்லாவே இருக்கும். அந்த மாதிரி நாளில் நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்கள் படிக்கிறது உங்களுக்கு நல்லாவே புரியும். போன டைம் படித்ததை விட இந்த டைம் வந்து உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, நீங்களே வந்து பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. ஓ, இதுதான் இதில் சொல்லியிருக்காங்க, நமக்கு தான் தெரியல போல இருக்குது அப்படின்ட்டு நீங்களே கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இதுக்காக தான் வந்து இந்த திரும்ப திரும்ப படிக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது வந்து நான் என்னுடைய அனுபவத்தில் உணர்ந்த ஒரு விஷயம். நான் வந்து ஒரு யூனிட்டை படிக்கும்போது ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது எனக்கு ஒன்றுமே புரியாத மாதிரி இருக்கும். செகண்ட் டைம் படிக்கும்போது ஃபஸ்ட் டைம் மிஸ் பண்ண நிறைய தகவல்களை நான் செகண்ட் டைம் பார்ப்பேன். அதே மாதிரி அதுக்கப்புறம் நான் திரும்பி திரும்பி படிக்கும்போது ஒவ்வொரு டைமும் அதில் ஒவ்வொரு விஷயத்தை நான் புதுசாக பார்ப்பேன். ஒவ்வொரு டைமும் புதுசு புதுசாக ஒன்று ஒன்று அதுலேருந்து நான் கற்றுப்பேன். ஸோ இது வந்து என்னுடைய அனுபவத்திலேயே நான் உணர்ந்த ஒரு விஷயந்தான். ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து புத்தகத்தை படிக்கிறதுக்கு மட்டும் பொருந்தாது, சரிங்களா? நீங்கள் வீடியோஸ் பார்த்து படிக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கும் இது பொருந்தும். இப்போ நீங்கள் ஸ்டடி வீடியோஸ் வந்து ஒரு டைம் மட்டும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதில் இருக்கிற எல்லாமே உங்களுக்கு புரியாது. ஏன்னா இதே கான்செப்ட் தான் ஸ்டடி வீடியோவுக்கும் உங்களுக்கு வரும். ஒரு வீடியோ 1 hour இருக்குன்னா அந்த 1 ஹவரும் நீங்கள் ஃபுல் ஃபோக்கஸ்டாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறதெல்லாம் பார்க்க மாட்டீங்க. இடையில எங்கெங்கேயோ உங்கள் மைண்ட் போயிட்டு வரும். இதுக்கு நான் ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நாம் வந்து டே 8ல் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், சரிங்களா?
டைஸ் டாப்பிக்கில் ஃபஸ்ட்டு கிளாஸ் போட்டிருந்தோம். இதில் வந்து நான் ஒரு கொஷின் ஒன்று கேட்டிருந்தேன். இந்த நம்ம டெஸ்ட் சீரியஸ்க்கு 3 கொஷின் வைக்கிறோம் இல்லையா, அதில் வந்து ஒரு கொஷினை வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன்னா ஸ்லைடாக கொடுக்காம இந்த டைஸ்லேருந்து ஒரு கொஷினை வந்து நான் அந்த டெஸ்ட் சீரியஸ்க்கான கொஷினாக கொடுத்துருந்தேன். அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா நிறைய பேர், கொஞ்சம் எப்படி ஒரு 100 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 100 பேர் வந்து இந்த டே 8க்கான ஆன்சரை சென்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு கொஷினை எம்டியாகவே விட்டாங்க. யாருமே ஃபஸ்ட்டு கொஷினுக்கு ஆன்சரே அனுப்பலை. அதாவது ஒரு 100 பேரில் யாருமே இந்த ஃபஸ்ட்டு கொஷினுக்கு ஆன்சரே அனுப்பலை. நான் திரும்ப மெசேஜ் பண்ணுறேன், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கொஷினுக்கும் ஆன்சர் அனுப்புங்க அப்படின்னு நான் கேட்டு பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கொஷினே வந்து வீடியோவில் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? நான் திரும்பவும் சொல்கிறேன், வீடியோவை போயிட்டு நீங்கள் திரும்பி பாருங்கள், பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். திரும்ப சில பேர் வந்து 2-3 டைம்லாம் பார்த்துட்டு வீடியோவில் ஃபஸ்ட்டு கொஷினே இல்லை சார் அப்படிங்கிறாங்க. இப்போ இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க கண்டிப்பாக வீடியோவை பார்த்துருப்பாங்க, நான் பார்க்கலன்னா சொல்ல வரல. ஆனால் அவங்க மைண்டு வந்து இந்த கரெக்டாக இந்த 8வது கொஷின் வரும்போது எங்கேயாவது போயிருக்கும். ஸோ அதனால் இதில் நான் என்ன சொன்னேனே அவங்க கவனிச்சிருக்க மாட்டாங்க. ரைட்டுங்களா? ஸோ இதை தான் நான் சொல்ல வரேன். இதை எப்படி உறுதியாக சொல்கிறேன்னா, அவங்க பார்த்துருப்பாங்கன்னு நான் எப்படி உறுதியாக சொல்கிறேன்னா, சில பேர் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு நோட்ஸ்லாம் எடுத்திருக்காங்க, எல்லா கொஷினையும் நோட்ஸ் எடுத்திருக்காங்க, 8வது கொஷினையும் நோட்ஸாக எடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் அந்த 8வது கொஷினில் இந்த கொஷின் உங்களுக்கு டெஸ்ட் சீரியஸ்க்கான ஃபஸ்ட்டு கொஷினாக வச்சுக்குங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அதை வந்து அவங்க கவனிக்காமல் விட்டுருக்காங்க. காரணம் என்னென்னா, அவங்க மைண்ட் வந்து அப்போது படிக்கிற இந்த இடத்துல இல்லை, அந்த வீடியோவில் நான் சொல்கிறத கவனிக்கிற நிலமையில அவங்களுடைய மைண்ட் வந்து அப்போ இல்லை. ஸோ இதுக்காக தான் நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் புக்கை பார்த்து படித்தாலும் சரி, வீடியோவை பார்த்து படித்தாலும் சரி, ஒரு டைம் வந்து கண்டிப்பாக பத்தாது. திரும்ப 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 நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம ஸ்டடி வீடியோஸையே, நான் நம்ம ஸ்டடி வீடியோஸ்னு இல்லை, பொதுவாகவே சொல்கிறேன். இப்போ யார் போட்டிருக்க ஸ்டடி வீடியோவாக இருந்தாலும் நீங்கள் அதை போயிட்டு திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் அதில் புதுசாக ஒன்று கற்றுப்பீங்க. அவங்க ஃபஸ்ட் டைம், அதாவது ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது அவங்க சொல்லியிருக்கிற சில விஷயங்கள் வந்து உங்கள் மைண்டுக்குள்ளே போயிருக்காது. திரும்ப பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து அது வந்து உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபைனலாக ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நிறைய விஷயங்களை படித்து எதுவுமே மைண்டில் இல்லாமல் போகிறது, இல்லை அறகுறையாக படிக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறத விட கொஞ்சமாக படித்தாலும் அதை திரும்ப திரும்ப படித்து அதில் நல்லா தெளிவாக இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அதனால் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு 2-3 யூனிட்டுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அவ்வளோதான். இது ரொம்ப நாளாகவே சொல்லணும்னு நினச்சேன், பட் இப்போ தான் கண்டிப்பாக அதை சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஓகே, முடிச்சுக்கலாம். நன்றி.